வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
மருதமலர் உறவுகளின் கல்வி வழிகாட்டுதல். மாணவ மாணவிகளுக்கான கட்டணமில்லா பிஇ எம்இ பாலிடெக்னிக் படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. Udaya group of institutions Kanyakumari. பாட பிரிவுகள் பிஇ பிடெக் பிரிவுகள் civil engineering, mechanical engineering, electrical electronics engineering, electronics and communication engineering, computer science and engineering, information technology and biotechnology, biomedical engineering, aeronautical engineering. M E M E Tech பிரிவுகள் M Bed systems, biotechnology, structural engineering, power system, biomedical engineering, headcam, C A D C A M, communication system engineering, nano science and technology, computer science and engineering. Polytechnic பிரிவுகள் civil engineering, mechanical engineering, electrical and electronics engineering, electrical and communication engineering, computer science and engineering, information technology and biotechnology, mechanical engineering. M B A, M C A, P H D biotechnology. குறிப்பு: இன்ஜினியரிங் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ ஒன்று, கவுன்சிலிங் செல்லாமலே அட்மிஷன் தரப்படும். சிறப்பான விடுதி வசதி உண்டு. மேலும் கட்டண சலுகைகள் வழங்கப்படும். Arts and science U G course and P G course, B Sc கணிதம், B Sc physics, B Sc chemistry, B Sc microbiology, B Sc bio informatics, B Sc information technology, B Sc computer science, B Sc nutrition and dietetics, B Sc hotel management and catering science, B Sc visual communication, B Sc electronicals and communication, B Sc ஆங்கில வரலாறு, B Sc computer application, B Sc information technology, B Sc nutrition and dietetics, M Sc biotechnology, M Sc computer science, M Sc கணிதம், எம்காம், எம்ஏ ஆங்கிலம், பிபிஏ ஆகிய படிப்புகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு கட்டணமில்லா படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்களுக்கு ஒன்பது ஆறு ஐந்து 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 பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணுக்கும் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். இருபது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று திருப்பூர் மாவட்டம் சேரப்பாளையத்தில் அருகே உள்ள அருள்புரத்தில் நேற்று சூறைக்காற்றுடன் சுமார் ஒரு மணி நேரமாக மழை வெளுத்து வாங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் இன்று சில இடங்களில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றுடன் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல், இந்திய பெருங்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுவதால் மழைக்கு வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகள் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடரும்.
குறிச்சிய பாதுகாத்த திருமகனாம், பாஞ்சாலம் குறிச்சிய பாதுகாத்த திருமகனாம், பிறப்பினில தாழ்ந்தவனா முத்திரிலே பாலகண்ணா, வீர வாழ்க்கை வாழ இளம் தண்டலிலே சொன்னவரா.
இதற்கு காரணம் மதுரையில் பூர்வீக குடிகளாகவும் மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியவர் தேவேந்திரர் என்பதாலும் நாடாண்ட மன்னர் மரபினர் என்பதாலும் தரப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியது யார் என்பது பலருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. தலவரலாறு என்ன சொல்கிறது? இத்திருத்தலம் கடம்பவனமாக இருந்தது. இங்கு வந்த தேவேந்திரன் தனக்கு நேர்ந்த இன்னல்களை இத்திருத்தலத்தில் விமோசனம் கிடைக்க தேவதச்சனால் ஆக்கப்பெற்ற விமானத்தை பெருமானுக்கு நிழலாக அமைத்தான் தேவேந்திரன். இதையே அரசு வெளியீட்டில் கோயிலில் அஷ்டகஜ விமானத்தை கட்டியவர் தேவேந்திரன் என்றும் கோயிலின் திருப்பணி விவரம் பக்கம் அறுபத்தி மூணில் தலவரலாறு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் பொற்றாமரை குளம் தேவேந்திரன் நீராடி இறைவனுக்கு பொற்றாமரை மலர்களை பறித்து வந்து வழிபட்டான் என்பது தலவரலாறு மூலம் அறிய முடிகிறது. இதேபோல் இக்கோயிலை கட்டிய தேவேந்திரனுக்கு சித்திரை மாதத்தில் பன்னெண்டாம் நாள் பூஜை தேவேந்திரன் பூஜை நடத்தி விழா நிறைவு செய்வது வழக்கமாக உள்ளது.
மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகள் தொடர்கின்றன. ஜாதி வெறி கொலை முயற்சி. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நன்னிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நெப்போலியன் மீது கொலை முயற்சி செய்த ஆதிக்க சாதி வெறியர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக பெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருபது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் நேற்று இரு பிரிவினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதன் தொடர்பாக ஆயிரம் பேர் மீது நேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பொது சொத்துகளுக்கு சேதம் விளைவித்ததாக போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் வாட்ஸ்அப்பில் வெளியான ஆடியோ விவகாரம் தொடர்பாக இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது என முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் நாடார் சமூகத்தினரிடையே பிரிவினையை உண்டாக்கும் நோக்கில் நேற்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில இளைஞரணி செயலாளர் கண்ணபிரான் பாண்டியன் அவர்களை கொலை செய்யும் நோக்கில் நேற்று வாட்ஸ்அப் இணையதளத்தில் பேசிய நெல்லை மாவட்டத்தை சார்ந்த சமூக விரோதியை உடனடியாக கைது செய்ய வேண்டும், இல்லை என்றால் மருதமலர் உறவுகள் சார்பில் மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என்று மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எட்டு காசுகள் அதிகரித்து லிட்டருக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி ஏழு காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை நேற்றைய விலையிலிருந்து ஒன்பது காசுகள் அதிகரித்து லிட்டருக்கு ரூபாய் எழுபது புள்ளி பத்து காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.